குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. vijayakanth பத்தி பேசணும்னு சொன்னா எவ்வளோ இருக்கு. முக்கியமா அவருடைய அந்த நட்புக்கு வந்து இலக்கணம் vijayakanth. அவரோட வந்து ஒரு வாட்டி பழகிட்டா வாழ்க்கை பூரா வந்து அந்த மறக்கவே முடியாது. அவருடைய அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமையாயிடுவாங்க. அதனால்தான் அவருக்கு அத்தனை நண்பர்கள் அவருக்காக உயிரே கொடுக்க ரெடியா இருந்தாங்க, இருக்காங்க. நண்பர்கள் மேலேயும் அவர் கோபப்படுவார், அரசியல்வாதிகள் மேலேயும் அவர் கோபப்படுவார், ஏன் ஊடகம் உங்க மேலேயும் கோபப்படுவாங்க. ஆனா யாருக்கும் அவங்க மேல கோபம் வராது. ஏன் சொன்னா இந்த vijayakanth அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் இருக்கும், சுயநலம் இருக்காது, ஒரு அன்பு இருக்கும். அவர் வந்து ஒரு தைரியத்துக்கும் வீரத்துக்கும் இலக்கமானவர். அவர்கிட்ட பழகினவருக்கு வந்து எல்லாருக்குமே அவரை பத்தி சொல்றதுக்கு எவ்வளவோ வந்து நினைவுகள் இருக்கும். எனக்கு வந்து எவ்வளவோ இருக்காது, ஒரு ரெண்டு முக்கியமானது. எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம ராமச்சந்திரா மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் நான் வந்து சுயநலம் இல்லாம அங்கே இருக்கும்போது நிறைய பேர் மீடியா, ரசிகர்கள், மக்கள் எல்லாருமே வந்து அங்கே ரொம்ப தொந்தரவா இருந்தது, கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்போ vijayakanth அங்கே வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துல அது என்ன பண்ணாரோ தெரியாது, எல்லாரையும் வந்து அங்கிருந்து போக சொல்லி கிளியர் பண்ணி வீட்டில் வந்துட்டு என் ரூம் பக்கத்துலயே எங்கள் ரூம் போடுங்க, யார் வராங்க நான் பார்க்கலாம், நான் பார்த்துக்கிறேன் அண்ணன்னு சொன்னாங்க. அது வந்து குடும்பத்தார் வந்து மறக்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு வாட்டி சிங்கப்பூர், மலேசியா இந்த ஷோக்கான நடிகர் சங்கம் இந்த ஷோக்காக போகும்போது மலேசியாவில் வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லாம் பஸ்ஸில் ஏறிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் நேரமாச்சு. ரசிகர்கள் அவங்க எல்லாமே ரொம்ப சூழ்ந்துட்டாங்க, மீடியா எல்லாமே வரவே முடியல. ஒரு 5 நிமிஷம் திண்டாடுற அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க, யாரும் ஒன்றும் பண்ண முடியல. அவர் பஸ்லேயே வந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே இறங்கி வந்தார். இந்த டவல் போட்டு ஒரு 2 நிமிஷத்துல எல்லாரையும் ஒரு அடிச்சு விரட்டி அப்படியே ஒரு பாதி ஆக்கிட்டாங்க. அப்படியே பாதியாக்கி என்னை அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு, அண்ணா உங்களுக்கு ஒன்றும் இல்லையே, நீங்கள் சொர்க்கமா இருக்கீங்களே, ஒன்றும் ஆகலையேன்னு கேட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் கடைசி நாட்கள் அவர் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கேப்டன் அவருக்கு வந்து பொருத்தமான பேர்.
71 பால் அவ்வளோதான். பல பவுண்டரிஸ், பல சிக்ஸர்ஸ், நூற்றுக்கணக்கான ரன்களை குவித்து மக்களை மகிழ வச்சு விக்கெட்டை இழந்துட்டு இந்த உலகங்கிற ஃபீல்டை விட்டு போயிட்டார். வாழ்ந்த ஒரு கோடி, மறைந்த ஒரு கோடி, மக்கள் மனதில் யார்? vijayakanth போன்றவர். வாழ்க vijayakanth. நாம்.
vijayakanth சார் பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் ஒருத்தர் நாங்கள் இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
ஆனா அவருடைய திருவுருக்காக உடலளவுல பிரிந்து இந்த மதுரை
ஏன்னா நாங்கள் எப்பவுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போதும் சரி, கொஞ்ச நாளைக்கு அவர் வீட்டில் எதிரில் ஒரு வீட்டில் இருந்திருக்கேன், சாலிகிராமத்தில், அங்கே இருக்கும்போதும் சரி, ஒரு பாதுகாப்பான ஃபீலிங் இருக்கும்.
இந்த சிவகங்கை ஊழல்வாதி என்னன்னா, அஞ்சலி செலுத்துறவங்க பேர்ல உடலளவுல எடுத்துக்காம அவர் செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாமே, அவர் நல்ல காரியம் செஞ்சு ஒரு பெரிய ஹீரோவானதுக்கு அப்புறம் நிறைய அதுக்கப்புறம் இல்லை.
நமக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கேட்கறதுக்கும் பார்த்துக்கிறதுக்கும் தைரியம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்காரு அப்படிதான் ஃபீலிங் vijayakanth சார் எப்பவுமே கொடுப்பாரு.
அவர் சினிமாவுக்காக வாய்ப்பு கேட்டபோது அந்த ரோஹிணி வாழ்ந்த கேஆர் அந்த இடத்துல வந்து அவர் கொடுத்த மிக குறைவான வசதிகளோட ஒரு பெரிய கேரி இருந்தது. அதுல வந்து இந்த மரத்துக்கு ஒரு உணவு பரிமாறிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு நடுத்தர வாழ்ந்து பாருங்க, 6 மணிக்கு
அவர் இன்னைக்கு நம்ம மத்தியில இல்லை அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா எல்லார் மனசுல அவர் என்னைக்குமே இருப்பாரு.
6 மணிக்கு ஷூட்டிங் காலை 6 மணிக்கு நான் பார்த்துட்டு காலை அவரும் அவருடைய வாழ்க்கையோட கிளாப் அடிக்க ஆரம்பிச்சு லைட்டை அது வந்து வாங்கினா கூட நம்ம மாற்ற முடியாது.
எப்பவுமே ஒருத்தர் இருக்கும்போது அவருடைய அருமை நமக்கு புரியாது, போனதுக்கு அப்புறம் தான் அருமை தெரியும். இன்னைக்கு இந்த கூட்டம் இங்க பார்க்கும்போது நான் தான் சொல்லுவேன், இந்த கூட்டம் வந்து
இந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல அவர் இருந்துகிட்டே தான் இருக்காரு.
ஒரு மாபெரும் நடிகனுக்கோ இல்லை ஒரு அரசியல் தலைவருக்கோ இல்லாம ஒரு நல்ல மனிதர் அப்படிதான்.
நான் அவருடைய பிள்ளையா இருந்து கூட நான் சொன்ன போன வருஷம் மனைவியும் ஒரு தாயை மாறி ஒரு vijayakanth சாருக்கு ஒரு தாயாவே இல்லை அப்படின்னா அந்த சார் சொல்ல நீங்க இவ்வளவு லேட்டா உங்களுக்கு நீங்க சொல்லணும் எனக்கு சொல்லிட்டேன்.
நீங்க இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, வெளியில யார்கிட்ட கேட்டாலும் ஒரு உண்மையிலே ஒரு நல்ல மனிதர், ஒரு தங்கமான மனுஷன் அப்படி யாராவது கேட்டாக்கா கேப்டன் தான் சொல்லுவோம். இந்த கூட்டம் வந்த அந்த கேப்டனுக்கு, அந்த ஒரு தங்கமான மனுஷனுக்கு தான் இந்த கூட்டம் வந்திருக்கு.
நான் சொல்லி மதுரை காலையில் சொல்லுங்க,
இங்க விடுற ஒவ்வொரு கண்ணீரும் வந்து உள் மனசுல இருந்து விடுற கண்ணீர். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும், அது சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கட்டும், இல்லை வெளியில பொதுமக்கள் இருக்கட்டும், அதை இறங்கி அவங்களுக்கு பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக்கி அந்த பிரச்சனையை தீர்க்க வைக்கிற வரைக்கும் நிம்மதியா இருக்க மாட்டாரு. ரொம்ப பர்சனல் லாஸா இருக்கு எனக்கு இது. நான் சினிமா மட்டும் இல்லை, அவர் நடிகர் சங்கத்துடைய தலைவர் இருக்கும்போது அவர் கூட நான் வேலை பார்த்துருக்கேன். ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கும்போது அவர் எப்படி ஒரு சின்ன ஈகோ கூட இருக்காது. அந்த ஈகோ இல்லாம இறங்கி வேலை முடியணும், அவ்வளோதான் அப்படிதான் அவர் இருப்பாரு. அவர்கிட்ட பல விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன், தைரியம் கற்றுக்கிட்டேன், உண்மை பேசுறதை கற்றுக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன். அவர் என்னைக்குமே எங்கள் மனசுல இருப்பார்.
ரொம்ப சத்தமா பேச முடியாத ஒரு மனநிலை, மனசு உடைஞ்சிருந்தாலும் அது சத்தமா பேசிதான் ஆகணும். இது வந்து ஒரு ரியல் ஹீரோவோட மரணம். ரியல் ஹீரோக்கள் வந்து என்னைக்குமே மரணிக்கிறதே கிடையாது. அந்த ரியல் ஹீரோக்கள் வந்து தாங்கள் செஞ்ச பணிகள் மூலமாக நம்மளுடைய இதயங்களுக்குள்ள நம்ம அவங்கள இன்னைக்கு அடக்கம் செய்ய போறோம். சீரியஸாவே vijayakanth சார் வந்து சினிமால நடிக்கணும்னு தான் ஆசைப்பட்டு வந்திருப்பாரு. ஆனா அவர் பெரிய ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய உதவிகள் எல்லாமே அவர் ஆரம்ப காலகட்டத்தில் ரோஹிணி லாட்ஜில் இருக்கும்போதே அவர் நிறைய செஞ்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு நடிகனுக்கு என்னைக்குமே நான் வந்து ரசிகனா இருந்ததில்லை. நான் சொல்றது என்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்து. ஆனா ஒரு சிறந்த மனிதனுக்கு நான் ரசிகன்னா அது வந்து vijayakanth சாருக்கு சொல்லலாம். அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை பூரா ஒரு மனிதநேயத்தோடவும் அதே நேரத்துல ஒரு அலெக்சாண்டருக்கு இருக்கிற உலகத்துல இருக்க மாவீரங்கள் இருக்கிற அவ்வளவு தைரியமும் vijayakanth சார்ட்ட இருந்தது. அது வந்து ரொம்ப ஆச்சரியம். அது நமக்கு தெரியும். இந்த அரசியலுக்குள்ள அவர் நுழைஞ்சதுல இருந்து அவருடைய தைரியமான செயல்பாடுகள் எல்லாமே. அவர் ஆரோக்கியமா இருந்திருந்தாருன்னா, ரஜினி சார் கூட சொன்னாரு, ஆரோக்கியமா இருந்திருந்தாருன்னா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பாருன்னு. அவ்வளவுக்கும் காரணம் அவருடைய மனசுல நம்ம ஏற்படுத்தின பாதிப்பு. குறிப்பா மீடியாக்களுக்கு நான் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இதே vijayakanth சாரை சில யூடியூபுகள் வந்து பல முறை வந்து நம்ம அவங்கள அவருடைய இந்த மரண செய்தியை நம்ம போட்டிருக்கோம். ஏன் என்னை பத்தி கூட நிறைய தடவை போட்டாச்சு. தயவு செய்து அதை கொஞ்சம் மனிதாபிமானத்தோட அணுக வேண்டிய ஒரு விஷயம். நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சொன்னீங்கன்னா நிச்சயமா இது உங்களுக்குள்ள சரி பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அது இந்த நேரத்துல நான் ரொம்ப மன வருத்தத்தோட நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி vijayakanth சாருடைய பேச்சு எல்லாமே அவருக்கு ஒரு பெரிய மன பிரச்சனை அவருக்கு ஏற்படுத்துச்சு. அதுதான் உடல்நலம் அவர் கெட்டதுக்கான ஒரு காரணம். அதனால இந்த மீடியாக்கள் மூலமா டெஃபினட்டா அவங்களுக்கு எந்த கலைஞனா இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யணுங்கிற ஒரு இது வந்து அட்வைஸ் கிடையாது, இது ஒரு சின்ன எதிர்பார்ப்பு. vijayakanth சாருடைய இந்த மரணத்துல நான் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், ஒரு மனித நேயத்துக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய வெற்றி தான் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தை காசு கொடுத்தெல்லாம் சேர்க்கவே முடியாது. இப்ப நான் vijayakanth சாருடைய ஒய்ஃப் அவங்க என்ன பார்த்ததுக்கு அப்புறம் சொன்னாங்க, ஒரு தாயா இருந்து பாத்துக்கிட்டேன்னு சொன்னீங்களே அப்படின்னு அழுதாங்க. நானும் அழுதேன். உண்மையிலேயே ஒரு மனைவியை மீறி ஒரு தாயா மாறி அவங்க செஞ்ச நிறைய விஷயங்கள், அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு போராட்டம் தான் இந்த சோகம் நமக்கு தாமதமா வந்து சேர்ந்திருக்கு. அவருக்கு நம்ம உண்மையிலேயே அஞ்சலி செலுத்த வேண்டியதா இருந்தா அந்த மனித நேயத்தை நம்ம பின்பற்றணுங்கிறது மட்டும் நான் எனக்கு ஒரு அட்வைஸா எடுத்துக்கிறேன். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.